வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது பள்ளி, பள்ளினா பள்ளிக்கூடம் இல்லை, பள்ளி வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த பள்ளி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கட்டடத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே இப்போ வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி அப்படின்னு சொன்னாலே ஒரு அலர்ஜி. இப்போ எல்லாத்துக்குமே விஷம் தயார் பண்ணுற மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து எல்லாத்துக்குமே விஷம் தயார் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளுக்குமே வந்து நிறைய பேர் விஷம் தயார் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி அருள்வாக்குக்கு வந்த ஒரு பெண்மணி கேட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போ வந்து அவங்க கேட்டது என்ன அப்படின்னா, அம்மா வீட்டில் வந்து என்னுடைய மாமனார் மாமியார், என்னுடைய தாய் தகப்பனார், இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வந்து பள்ளியோட சவணம் வந்து எதிர்பார்ப்பாங்க. நல்லது பேசும்போதும் சரி, எந்த ஒரு தருணத்துலையும் பள்ளி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருக்கக்கூடிய மருமகள் வீட்டில் பள்ளி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரே வாங்கி அடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணாலுமே, பூஜை பண்ணாலும் என்ன பண்ணாலும் எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்க மாட்டேங்குது. குலதெய்வத்தோட அருள் இருக்கான்னே தெரியல. பள்ளியுடைய அதாவது சவணம் வந்து சொல்றதே கிடையாது வீட்டில். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு காரணம் தெரியாமல் இருந்தது. சமீபத்தில் தான் அதற்கான காரணம் தெரிஞ்சது. வீட்டில் வந்து ஸ்ப்ரே அடித்து பள்ளி வராமல் செஞ்சுருக்காங்க. கேட்டால் சாப்பாட்டில் விழுந்துரும், நான் மறதியானவ, சாப்பாடை திறந்து வச்சுடுவேன், அதனால் சாப்பாட்டில் விழுந்துருச்சுன்னா விஷம், அதே போல் அதை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்குது, ஐயரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து அவங்க அழுதாங்க. அழுது வந்து சங்கடத்தோடு என்கிட்ட பரிமாறினாங்க. அதாவது இன்றைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக ஒரு தெய்வத்தினுடைய வாக்கு வீட்டில் இருந்த இடத்துல இருந்தே நமக்கான வாக்கு வருது அப்படின்னு சொன்னால் அது பள்ளியினுடைய உருவத்திலிருந்து தான் நமக்கு குலதெய்வத்தினுடைய பேச்சும் இஷ்ட தெய்வத்தினுடைய பேச்சும், ஏன் இந்த பஞ்சபூத சக்திகளினுடைய ஒரு அறிவுறுத்துது. நமக்கு ஒரு விஷயம் அறிவுறுத்த போகுது அப்படின்னு சொன்னால் அது பள்ளியினுடைய அந்த சவணம் வாயிலாகத்தான் நமக்கு வந்து சூட்சமமாக ஒரு விஷயத்தை உணர்த்தும். அப்படிப்பட்ட பள்ளி வந்து இப்போ வந்து வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரே வாங்கி அடித்து அதை அழிக்கிற தன்மைக்கு வந்து மக்கள் எல்லாருமே போயிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பாவம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பாவம், கண்ணுக்கே தெரியாத ஒரு பாவம் பண்ணுறீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு குடிசை வீட்டில் இருப்பாங்க, ஒரு தகரம் போட்ட வீட்டில் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த சாப்பாட்டில் விழுகாத பள்ளி, நீங்கள் நல்லா ஆர்சி போட்டு கட்டடம் கட்டின இடத்துல வந்தால் சாப்பாடு பார்த்து விழுந்துட போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த காலங்களில் குடிசை மட்டும்தான் இருக்கும், குடிசையிலேயே தான் சாப்பாடு வைப்போம். அப்பெல்லாம் வந்து சேதாரம் யாருக்கும் அப்படியா ஏற்படலை இல்லையா? பள்ளி விழுந்து செத்தவங்க இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா?
அதனால உங்களுக்கு ஐயரவு அப்படிங்கிறது பள்ளியை பார்த்து வர தேவையில்லை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து தான் வரணும். தெய்வத்தினுடைய ஒரு குலதெய்வத்தினுடைய அருளே வந்து அந்த சவணம் மூலமாக பார்ப்பது தான் நம்மளுடைய முன்னோரினுடைய பழக்கமே. அதுதான் உண்மையும் கூட. வீட்டில் ஒரு தெய்வம் பேசுது அப்படின்னு சொன்னாலே அது வந்து என்னன்னோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும். நம்ம வந்து பேசிட்டு இருப்போம் அந்த முக்கியமான விஷயத்த, இல்லை ஒரு முக்கியமான வேலையாக புறப்பட்டிருப்போம், இல்லை ஒரு வீடு கட்டுறதா இருக்கணும், ஒரு திருமண பேச்சா இருக்கணும். அது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத சவணம் பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க பெரியவங்க எல்லாமே. சரியான சவணமா அது தவறான சவணமானு. அதே போல ஒரு எங்க வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க பாட்டி அவங்க ஊர்ஜிதமா சொல்லுவாங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு கேத விஷயம் என் காதுக்கு வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி இதை சொல்றாங்கன்னு. பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ள அந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோனோ இல்லை வேற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து பணம் கொடுத்து ஊர் ஊருக்கு அனுப்பிச்சிடுவாங்க ஒரு கேதமானா, போய் இன்னென்ன ஊர்ல போய் சொல்லிட்டு வா அப்படின்னு. அதே போல அந்த கேதம் சொல்லக்கூடிய நபர் வந்து வாசல்ல நின்றுப்பார், இந்த இந்த மாதிரி ஒரு கேதம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் கணிக்கிறது எப்படின்னு நம்ம கேட்குறப்போ நம்ம கிட்ட சொன்ன தகவல் சவணம் சரியில்லாம சொன்னது, இடது பக்கம் சொன்னது. அப்புறம் சொல்லுவாங்க வலது பக்கம் சொல்லுது, ஒரு நல்ல விஷயம் பேசுனா நீ தொட்டு வேலையை பாருப்பா நல்லா இருக்கும், ஆஹ் அம்மாவே பதில் சொல்லிட்டாங்க, இல்லை குலதெய்வம் ஐயாவா இருந்தா ஐயாவே பதில் சொல்லிட்டாங்க, நல்ல சவணம் கொடுத்துட்டாங்க, நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையும் பார்த்து அதுல வெற்றியும் பெறுவாங்க. ஆக இந்த பள்ளி அப்படிங்கிறதே இறைவன் சூட்சமமாக மக்களுக்கும் இறை அந்த ஒரு பள்ளிக்குமான ஒரு பந்தம் அப்படிங்கிற நடுவுல வந்து இறைவன் இருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாருமே அது இருக்கக்கூடாது, இதை வந்து அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு வீட்டுல பள்ளி இல்லாம பண்றது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில போறப்போ ஒரு ரெண்டு பள்ளியா இருக்கணும் இல்ல மூணு பள்ளியா இருக்கிறத நம்ம பார்த்துட்டு போனோம்னா கண்டிப்பா எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும். அப்படி எல்லா வகையிலையுமே வீட்டுல வந்து பள்ளி ஒரு ஜீவன், நம்ம நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு தெய்வ அருள் பெற்ற ஒரு ஜீவன் அது. அதை வந்து இப்ப இல்லாமாக்குறது எவ்வளவு பெரிய தப்பான காரியம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோவில்ல பள்ளிக்குன்னு சொல்லி தனி பள்ளி அறையே பயன்படுத்தி அங்க வந்து பூஜை வழிபாடெல்லாம் நடக்குது. அதே போல திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய சந்நிதியிலும் பாத்தீங்கன்னா பெருமாளினுடைய சந்நிதியில பள்ளி வாகனம் வந்து வச்சு வழிபாடு பண்றாங்க. இப்படி நிறைய சந்நிதிகள் இருக்கு. பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பள்ளிக்கு வந்து தீபாரதனை காமிச்சு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ண பண்ணக்கூடிய கோயில்கள் நிறைய இருக்கு. ஆக இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து அதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல பள்ளி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. நிறைய கோவில்கள்ல இப்ப பெரியவங்க எல்லாம் போய் உட்கார்ந்துருப்பாங்க. என்ன காரணமா உட்கார்ந்துருப்பாங்கன்னா, வீட்டுல சவணம் சொல்ல மாட்டேங்குது, அப்ப வீட்டுக்கு எதுவும் கெட்டது இருக்கோ, இல்ல எதுவும் செய்வன கோளாறு இருக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு விளக்கேத்துறோம், ஒரு வழிபாடு பண்றோம்னாலும் அந்த சவணம் பேசும். அந்த அழகா அந்த பூஜை அறைக்கு பக்கத்துல அந்த போட்டோவுக்கு பின்னாடி இருந்துட்டு நம்மளோட நினைக்கக்கூடிய நினைப்புக்கு வந்து அந்த பள்ளி அப்படியே அர்த்தமா பேசிட்டே இருக்கும். ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னாலும் அது காமிச்சு கொடுக்கும். ஒரு நல்லது நடக்குது அப்படின்னாலும் அது காமிச்சு கொடுக்கும். பள்ளிக்கிட்ட உத்தரவு வாங்கி வேலை பார்த்த முன்னோர்கள் எல்லாம் நிறைய பேர், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே அவங்க கிட்ட உத்தரவு கேட்டு பூஜை அறையிலே உட்கார்ந்துருப்பாங்க. இந்த வேலைக்கு நான் போகணும், இந்த காரியம் பண்ணணும், இந்த விவசாயத்தை பண்ண போறேன், இந்த விதை விதைக்க போறேன், இந்த விதை விதைச்சா சரியா இருக்குமா, இதுக்கெல்லாம் வந்து பள்ளிக்கிட்ட உத்தரவு கேட்டு அந்த பூஜை ரூம்லேயே உட்காந்துருப்பாங்க. அவங்க கல கல கலன்னு அழகா அந்த பூஜை அறையில போட்டோவுக்கு பின்னாடி உட்காந்துட்டு பேசுனாங்கன்னா அது ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த விவசாயம் அவங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடும். அவங்க பேசவே இல்லை அப்படின்னா அவங்க சங்கடத்தோட அன்னைக்கு வந்து அதை பண்ணவே மாட்டாங்க. அப்படி வந்து இன்னைக்கு யாராருக்கிட்டையும் இப்போ நம்ம வாக்கு கேட்டு நம்ம இப்போ எங்கிட்டயே கூட வராங்க இல்லையா, அந்த வாக்கை வீட்டில இருந்தே கேட்டவங்க தான் நம்ம முன்னோர்கள். வீட்டில இருந்தே தன்னோட குலதெய்வத்திட்ட பேசினவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள். அதனால பள்ளிங்கிறது அத்தியாவசியமா நம்மளுடைய குடும்பத்துல நம்மளுடைய வீட்டுல இருக்கணும். இருந்தால்தான் சிறப்பு, இருந்தால்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய அரண், இருந்தால்தான் குலதெய்வத்தோடு நாம் ஒரு ஒரு வைப்ரேட்டா கனெக்ட் ஆகி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பள்ளி அந்த வீட்டுல கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் சிறப்பு. இல்லை அப்படின்னு சொன்னா மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் எந்த வழியிலேயாவது வந்து கொண்டே தான் இருக்கும். எப்படிப்பட்ட அந்த பள்ளி இல்லை, நம்ம வீட்டில் பள்ளி இல்லை அப்படிங்கிற இடத்துல எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் வரும்னா எதிர்பாராத மனக்குழப்பங்கள். ஏன் குழப்பமாகுதுன்னே தெரியாது, ஏன் தடையாகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம வந்து வீட்டில் எல்லா எந்தெந்த ஜீவனையும் நம்ம வச்சோம்னா அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் நம்ம போடணும் வைக்கணும். ஆனால் பள்ளி மட்டும்தான் எதையுமே நம்ம கூட எதிர்பார்க்க போகிறதில்ல. அழகாக நம்ம கூடவே அழகாக பயணப்படுது. அதை அருவருப்பாக பார்க்காம அழகா அப்படின்னு பாருங்களேன், அது அழகாக தான் தெரியும். நம் வளர்க்கக்கூடிய ஒரு ஜீவனாக பாருங்களேன், அது பேசுறதும் நம்ம வந்து எங்கேயாவது வெளியில போறப்போ நம்ம வந்து பார்க்கறதும் அதோட பயணப்பட்டு பாருங்களேன், அது ஒரு அழகான தருணம். அதனால பள்ளி வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். பள்ளி இருந்தால்தான் நம்ம வந்து குலதெய்வத்தோடும் இஷ்ட தெய்வத்தோடும் கனெக்ட் ஆகி வாழ முடியும். இந்த ஒரு பதிவை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.